அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இதுல மூணே மூணு துண்டு மட்டும் எடுத்து மஞ்சள் தூள் டப்பால நீங்க மறைச்சு வச்சாலே போதும். தினமும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். வருஷம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில மணி நேரங்கள்லேயே கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் இதுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம சேனல்லையே இந்த பரிகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேரு எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதா சொல்லியிருக்கிறீங்க. அந்த வகையில இந்த அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற எளிமையான பரிகாரத்தை செய்யறவங்க எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி மங்களங்கள் சேர்றதுக்கு, நல்ல விஷயங்கள் நம்மள தேடி வர்றதுக்கு குரு பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. இந்த சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம வாழ்க்கையிலையும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சந்திரனை தன் தலைமேல சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஷியாமலா நவராத்திரியோட முதல் நாள் இருக்கு. இந்த ஷியாமலா நவராத்திரிய பத்தியும் இந்த ஷியாமலா நவராத்திரியோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தியும் ஏற்கனவே ரெண்டு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா மூணு. அடுத்ததா இன்னைக்கு ஜனவரி மாசம் முப்பதாம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் மூணுங்கிற நம்பர் தான் வரும். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது நாள். அந்த வகையில மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சேர்க்கை ரொம்ப ரொம்ப அபூர்வமானதுன்னே சொல்லலாம். அதாவது வியாழக்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை, ஷியாமலா நவராத்திரி, இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அஞ்சு ரூபாய யாருக்குமே தெரியாம இந்த இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், ஐந்து நாட்கள்ல ஐந்து லட்சம் ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமையும் மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கையும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள் உடனடியா பூர்த்தியாகிறதுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. அந்த நேரத்துல செய்யும் போது அற்புதமான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்களால இந்த டைம்ல செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி இந்த ரெண்டு நேரத்திலையும் உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. தொடர்ந்து பண கஷ்டம், வீட்ல வறுமை என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கு, வீண் விரய செலவுகள் அதிகமா இருக்கு, தீராத கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரேக்கியால எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வால்பேப்பரை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மூணு கிராம்பு தேவைப்படும். நீங்க கிராம்ப கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சாதாரணமா இப்ப சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கிராம்பையே நல்ல கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மூணு கிராம்பு மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நார்த் டைரக்ஷன், வடக்கு பார்த்த மாதிரி உங்க வீட்டுல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய மூணு கிராம்ப உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் சிவபெருமான் மற்றும் சந்திர பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வறுமை இருந்தாலும் சரி, வீண் வரைய செலவுகள் அதிகமா இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைய தொடர்ந்து பத்து நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா உணர்ந்து அந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். என்லில், என்லில், என்லில். இது ஒரு இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு. இத பத்தி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலையும் இன்னொரு லாங் வீடியோலையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒன் வேர்டு ஸ்விட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். இந்த ஸ்விட்ச் வேர்டை பத்து நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. சப்போஸ் எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, ஸ்விட்ச் வேர்டெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்றவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸை எப்பயும் போல நான் எப்பயும் சொல்ற மாதிரி நீங்க சொல்லலாம். அதாவது நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிறதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒன்னு ஸ்விட்ச் வேர்டையோ இந்த அஃபர்மேஷனையோ சொல்றதுக்கு பாருங்க. எதை சொல்றதா இருந்தாலும் பத்து நிமிஷத்துக்கு தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. நடுவுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மூணு கிராம்பை எடுத்து கொண்டு போய் மஞ்சள் தூள் டப்பால மறைச்சு வச்சிருங்க. அதாவது நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மஞ்சள் தூள் டப்பால இந்த மூணு கிராம்பையும் நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த கிராம்பு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். கரெக்டா ஒரு மாசம் டைம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. தோராயமா ஒரு மாசத்துக்கு அப்புறம் எப்ப இந்த கிராம்பு உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த கிராம்பை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரம் நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பரிகாரம் இதுன்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.